நம்முடைய பாரத தேசத்தினுடைய சுதந்திர தேவியை நாம் ஒவ்வொரு நாளும் தொழ வேண்டும் என்பதை அற்புதமாக நமக்கு நடித்து தந்திருக்கிறார் பேச்சினிலே ஒரு சக்தி மூச்சினிலே சிலர் அந்த

Sini kita lihat ni.

திரு முத்து வைரன் அவர்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட் அவர்கள் வெகு சிங்க கண்ணன் அவர்கள் தலைமையிலே ஊர்காவல் படை ஹோம்கார்ட் அவர்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை தொடர்ந்து பிளாட்டூன் கமாண்டர் திரு சால்வாடி ஈஸ்வரன் ட்ராஃபிக் வாரன் அவர்கள் மதுரை மாநகரம் வெகு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை தொடர்ந்து செவன் கமாண்டர் ஹோம்கார்ட் திரு இளவரசன் அவர்கள் மதுரை மாநகர ஹோம்கார்டு திரு இளவரசனுடைய அடையாளம்

மான் விஸ்வநாதன் அவர்கள் அவரை தொடர்ந்து திருமூர்த்தி அவர்கள் பயன்பெற பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது திரு மாதவாய் வழங்கப்பட இருக்கிறது படையில மகளுக்கு திருமண மனைவி தனராஜன் அவர்கள் பெறுகிறார்கள் அதனை தொடர்ந்து மான் விஸ்வநாதன் அவர்கள் அவரை தொடர்ந்து திருமூர்த்தி அவர்கள் பயன்பெற பெட்ரோல் ஸ்கூட்டர் அவர்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது திரு மாதவன் அதை பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் திறனாளிகளுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் இப்பொழுது மாவட்ட ஆட்சி திட்டத்தை இப்பொழுது வழங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் மதிப்புள்ள நான்கு ஸ்கூட்டர் அதனைத் தொடர்ந்து மாவட்ட சமூக நலத்துறை பெறுகிறார் அதனைத் தொடர்ந்து நகர்மிஷா அவர்கள் குழந்தைகளின் பெயர் அனிஷ்கா மெர்ஷிகா அவரை தொடர்ந்து விண்ணரசி அவர்கள் இரண்டு குழந்தைகளுக்கான உழைப்புத் தொகை இது அவர்களை தொடர்ந்து சுதா திரு ஜனனி மூவரும் தையல் பெறுகிறார்கள் அமைத்ததற்கான மானியம் என ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மானியத்தை திரு சரண்ராஜ் அவர்களும் திரு நந்தினி அவர்களும் பெறுகிறார்கள்